செய்திகள் வாசிப்பவர் செல்வம். பூண்டு விலை அதிரடி உயர்வு. ஒரு கிலோ 500-ஐ தாண்டியதால் இல்லத்தரசிகள் அதிர்ச்சி. தமிழ்நாட்டில் பூண்டு விலை அதிரடியாக உயர்ந்துள்ளதால் சமையலுக்கான செலவுகள் அதிகரித்துள்ளன. தமிழ்நாட்டில் தற்பொழுது காய்கறி விலை மீண்டும் உயரத் தொடங்கியுள்ளது. இதனால் ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமையலுக்கான பட்ஜெட் அதிகரித்துள்ளது. வெங்காயம், பூண்டு உள்ளிட்ட காய்கறிகளின் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக பூண்டு விலை விண்ணை முட்டும் அளவிற்கு அதிகரித்துள்ளது. சில்லறை விற்பனை சந்தையில் ஒரு கிலோ கடந்த மாதம் 200 முதல் 300 ரூபாய் வரை விற்ற பூண்டு இந்த மாதம் பூண்டின் விலை 450 ரூபாய் முதல் 550 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றனர். அதேபோன்று வெங்காய விலையும் கடந்த மாதம் 20 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை அதிகரித்திருந்த நிலையில் தற்பொழுது 50 முதல் 60 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றனர். இதனால் இல்லத்தரசிகள் கவலையடைந்துள்ளனர். வெங்காயம், பூண்டு மட்டுமல்லாமல் இஞ்சி விலையும் கடுமையாக உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ இஞ்சி கடந்த மாதம் 220 ரூபாய்க்கு விற்பனையான இந்த நிலையில் இஞ்சி இன்று 80 ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ 300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சமையலுக்கு மிக முக்கியமான பொருட்களான வெங்காயம், இஞ்சி, பூண்டு விலை உயர்ந்துள்ளது. சமையலுக்கான செலவுகளும் அதிகரித்துள்ளது. இவை இல்லாமல் சமையல் செய்வது ருசிகரமாக இருக்கிறது என்பதால் அடுத்த வரும் நாட்களில் குடும்ப பட்ஜெட் கடுமையாக அதிகரிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சந்தையில் மற்றும் சில்லறை கடைகளில் பூண்டு வரத்து குறைந்துள்ள இந்த நிலையில் இன்று ஒரு கிலோ பூண்டு விலை 500ஆக உயர்ந்துள்ளது. கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலிருந்து பூண்டு லோடு இந்த சந்தைக்கு கொண்டு வரப்படுகிறது. ஆனால் அந்த மாநிலங்களில் பூண்டு விளைச்சல் தற்போது குறைந்துள்ளதால் சந்தைக்கு பூண்டு வரத்து குறைந்து அதன் மூலமாக தேவை அதிகரித்துள்ளது. அதன் எதிரொலியாக பூண்டு விலை கடுமையாக அதிகரித்துள்ளது. வியாபாரிகள் தெரிவிக்கையில் ராஜஸ்தான், டில்லி, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் மழையில்லாத காரணத்தினால் விளைச்சல் பாதிக்கப்பட்டு வரத்து குறைந்துள்ளதால் விலை உயர்ந்துள்ளது என தெரிவிக்கின்றார்கள். அதேபோன்று கடந்த மாதம் 200 முதல் 300 ரூபாய் வரை விற்ற பூண்டு தொடர்ந்து நாளுக்கு நாள் தினந்தோறும் 20 ரூபாய், 30 ரூபாய் என உயர்ந்து கொண்டே போகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இன்றைய மார்க்கெட் நிலவரப்படி 550 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறோம். மீண்டும் தொடர்ந்து பூண்டு விலை உயர வாய்ப்புள்ளது என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
எங்கள் கடை பேர் HAB and brothers onion மண்டி. பூண்டு வந்து போன மாதம் வந்து 200 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும் தான் விற்று கொண்டு இருந்துச்சு. இந்த மாதம் வந்து மாதத்தில் டெய்லி 10 20 10 20ன்னுட்டு 400 ரூபாய் வரைக்கும் போயிடுச்சு.
மலை பூண்டு 500 வரைக்கும் போயிருக்குது.
இந்த பூண்டு எங்கிருந்து நீங்க எடுக்கிறீங்க?
எங்களுக்கு எம்பி வருது, ராஜஸ்தான் வருது.
இந்த பூண்டு விலை வந்து உயரத்துக்கான காரணங்கள்?
காரணம் அந்த பக்கம் மழை இல்லாதனால விளைச்சல் கம்மி அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் போய் பார்த்தது இல்லை. எங்களுக்கு மார்க்கெட்ல இருந்து ஆர்டர் பண்ணால் போட்டு அனுப்புகிறாங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு கிலோ வித்து மூட்டை கணக்கு வாங்குறீங்களா நீங்க?
மூட்டை கணக்கில் தான் வாங்குறோம்.
உங்களுக்கு ஒரு கிலோ வித்தா என்ன ரேட்டு கிடைக்கும்?
ஒரு கிலோக்கு 50 ரூபா வச்சு விற்கிறோம். அதில் வந்து எடை ஷார்ட்டேஜ் போனாக்கா 20 30 கிடைக்குது, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஆனால் பூண்டு மூட்டை விற்கிறவங்களுக்கு 10 ரூபா கிடைச்சிருது, மூட்டைக்கு 500 ரூபா கிடைச்சிருது. நாங்கள் விற்கிறதுல எங்களுக்கு 30 ரூபா எங்களோட கூலி கிடைக்கும், அவ்வளோதான்.
அதாவது தர எடாசு போடும்போது ஒன்று ரெண்டு சேர்ந்து போயிடுதா உங்களுக்கு?
ஆமாம், கண்டிப்பாக போகுது. அது ஒரு கிலோ நாங்கள் சில்லறையில் விற்றனாக்கா எங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 50-60 கிராம் ஷார்ட்டேஜ் ஆகுது.
இப்ப தொடர்ந்து எத்தனை நாள் அந்த மாதிரி பூண்டு விலை உயர்வு?
இப்போ டிசம்பர் வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க. திருப்பி ஜனவரி பிப்ரவரியில் புதுசு விளைச்சல் வந்துடும்.
போன வருஷம் பாத்தீங்கன்னா கிலோ பிளாட்பாரத்துல 25 ரூபான்னு வித்தாங்களே அப்ப.
போன வருஷம் இல்லை, 2 வருஷத்துக்கு முன்னாடி விற்றாங்க.
ஓ,
போன வருஷம் கூட இந்த நேரத்தில் விலை உயர்வு தான் இருந்துச்சு.
2 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சு செழிப்பா விவசாயம் வந்ததுனால கொஞ்சம்.
இருந்தாலும் அந்த பக்கம் இருக்கிறவங்க ஸ்டாக் வச்சிருக்கிறாங்கன்றாங்க. அதை பற்றி எங்களுக்கு தெரியாது, வச்சிருப்பாங்க.
இது எத்தனை நாள் ஸ்டாக் இருக்கும்?
இது அப்படியே தாளோட வச்சாக்கா 6 மாதம் கூட வைக்கலாம். தாள் கட் பண்ணிட்டாங்கன்னா இது தாளோட இருந்துச்சுன்னா 6 மாசம் என்றாலும் வைக்கலாம். தாள் கட் பண்ணாங்கன்னாக்கா உடனே விற்கணும்.
ஓ,
இல்லைனாக்கா பூண்டு வந்து பெண்டையிடும், செத்திடும், எடையும் குறையும், காஞ்சிடும்.
எடை குறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்.
தாளோட இருந்தால் காயாது.
திவ்யா.
பூண்டு வாங்குனீங்க இல்லையா, என்ன ரேட்டு பூண்டு வாங்குனீங்க?
ரொம்ப மீடியம் சைஸ் லாஸ்ட் குவாலிட்டி வந்து கால் கிலோ 80 ரூபான்னு வாங்கினாங்க சார். 400 ரூபாய் நல்ல குவாலிட்டியா ஒரு கிலோ 400 ரூபான்னு சொல்றாங்க. லோக்கல் மார்க்கெட்லயும் இதே ரேட்டு தான். மண்டிக்கு வந்தா கம்மியா இருக்குன்னு பார்த்தா சேம் அதே ரேட்டு தான். கால் கிலோ 80 ரூபாய்.
இப்போ பூண்டு ரொம்ப அதிகமா விலை விற்கிதுன்றீங்க, உங்களுக்கு என்ன ரேட்டு குறைஞ்சா உங்களுக்கு நல்லா?
விலை 200 ரூபாய் இருந்தது சார் கிலோ. நல்ல பூண்டு நல்ல குவாலிட்டி 200 ரூபாய் இருந்தது. இது 2 வாரத்துக்குள்ள 400 ரூபாய் ஆயிடுச்சு. நல்ல குவாலிட்டி
அந்த 2 வாரத்திலேயே 200க்கு 200 ஏறிடுச்சுங்க.
பாதி பாதி ஏறிடுச்சு.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பூண்டு விலை உயர்ந்து
விவசாயிங்களுக்கு போய் சேருமான்னு தெரியல. நடுவுல இருக்கவங்க இது எதனால ஏறி இருக்குன்னு தெரியலைங்க சார். அதனால நம்மளால எந்த கருத்தும் கரெக்டா சொல்ல முடியாது. விவசாயிங்களுக்கு போனா நல்லதுதான்
பட் 400 ரூபான்றது அதிகம் இல்லையா?
சார். விவசாயத்துல நிறைய இருக்கு. நான் ஒரு விவசாய பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தனால சொல்றேன். விவசாயிங்களுக்கு இந்த அமௌண்ட் போய் சேர்ந்தா நல்லது. நடுவுல இருக்கவங்க எடுத்துக்காம விவசாயிங்களுக்கு போனா நல்லதுதான்.
ஓ, இந்த விலை எவ்வளவு வித்தாலும் விவசாயிகளுக்கு கரெக்டா முறையான பணம் போய் சேர்றது இல்லைன்றீங்களா?
போகாது சார். பாதிக்கு பாதி கூட போய் சேராது.
இப்போ 400 ரூபா வித்தாங்கன்னா 200 தான் அவங்களுக்கு போய் சேருது அப்படின்றீங்களா?
போய் சேரும். இப்போ போய் சின்ன வெங்காயம் கேளுங்க, ரேட் அதிகமா தான் இருக்கும். இப்போ அங்க அம்மா தோட்டத்துல போட்டிருக்காங்க, 4 கிலோ 100 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இப்போ அதனால விவசாயிங்களுக்கு
ஓ, 4 கிலோ 100 ரூபாய்க்கு எடுத்தாங்க, இங்க வந்து அதிகமா விற்கிறாங்க, அங்க வந்து குறைவா எடுக்கிறாங்க அப்படின்றீங்களா?
அதிகமா தான் இருக்கும். ம் ம்.